அவர் வந்து கிங்கா கிங் மேக்கரா அப்படின்னு கேட்கிறாரு. நான் கிங்கா கிங் மேக்கரான்னு. அவர் கிங்கும் இல்லை கிங் மேக்கரும் இல்லை, அவர் ஒரு ஜோக்கர். அவர்
தமிழகத்தில் ஒரு பெரும் புரட்சியை ஏற்படுத்த பிடல் காஸ்ட்ரோ சேகர போல ஒரு புரட்சியாளர் வந்திருக்கிறார், ஐயா vijayakanth அவர்கள். இந்த நிலத்தில் எதை பற்றி அவர் கவலை இருக்குது? காவிரி ஆற்றில் தண்ணி வரலைனா, முல்லை பெரியாரில் தண்ணி வரலைனா, எந்த ஆறுல தண்ணி வரலைனா என்ன? டாஸ்மார்க் பார்ல தண்ணி வந்தா அவருக்கு போதும். வேற என்ன அவருக்கு பிரச்சனை இருக்குது? என்ன அவருக்கு பிரச்சனை இருக்குது?
விஜயகாந்தை முதலமைச்சராக ஒரு கூட்டணி போட்டுக்கிட்டு திர்றான் லூசு பையன், லூசு பயலு. அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற நல்லகண்ணுக்கு கால் கட்ட மயிரளவுக்கு பெறுவானடா vijayakanth. காலு கட்ட மயிரளவு. திருமாவளவனுடைய போராட்டத்திற்கும் ஈகத்திற்கும் ஒரு துளி அளவு பெறுவானா vijayakanth? vijayakanth முதலமைச்சருக்கு எத்தனை எழுத்துன்னு சொல்ல சொல்லு, பதவியை கொடுத்துருவோம். விஜயகாந்தா முதலமைச்சர் ஆக்கிறணும்னா ஆந்திராவில் ஆகு, தெலுங்கானால போய் ஆயிக்க. என் ஊர்ல உனக்கு என்ன வேலை? எல்லா
தமிழனுக்கும் தெலுங்கனுக்குமான போர். மான தமிழர் நிலத்தை தெலுங்கு
vijayakanth கிட்ட நாட்டை கொடுத்துட்டு கையை தூக்கி நிக்கிறதுக்காடா நாங்க இருக்கிறோம்? அவ்வளவு கேடு கட்ட கேனப்பை மக்களாடா நாங்க.
கேவலம் ஒரு கபடி டீமுக்கு கூட கேப்டனா இல்லாதவனை பிடிச்சி கேப்டன் கேப்டன் கேப்டன். இன்னைக்கு captain vijayakanth அணியா மாதிரி இருக்குது. 6 படை கட்டி என் இனத்தின் விடுதலைக்கு போராடி என் தலைவன் கூட கேப்டன் போட்டுக்கல. ஒரு காகித கப்பலை கூட ஓட்டுனது இல்ல. கபடி அணிக்கு கூட கேப்டனா இருந்தது இல்ல. கபடி டீமுக்கு கூட. இவர் தமிழ் இனத்திற்கும் கேப்டன் ஆயிட்டாரு. vijayakanth எல்லாம் முதலமைச்சரானா மொத்த தமிழனும் தீக்குளிச்சு சாக வேண்டியதுதான்.
விஜயகாந்த்னாவே இவங்களுக்கு வந்து அச்சமின்மையும் துணிவும் தான். அவர் எதுக்கும் பயப்பட மாட்டாரு. நான் பார்த்து வரைக்கும் நெருக்கமா பழகுற வாய்ப்பு எனக்கு அந்த அவர் நடித்த தவசி படத்துல நான் தான் உரையாடல் எழுதினேன். அப்ப அதுல அவர் கூட இருந்து பணி செய்யற படப்பிடிப்பு தளங்கள்ல மனம் விட்டு பேசுகிற நிறைய வாய்ப்பை நான் பெற்றேன். பார்க்கும்போது தூரமா பார்க்கும்போது அவரை மாதிரி நடிக்கிறதுக்கு ஆட்கள் வரலாம், அவர் மாதிரி சண்டை போடக்கூட ஆட்கள் வரலாம். ஆனா அவரை மாதிரி சிறந்த மனிதர் ஒருவர் வருவது ரொம்ப கடினம். அதுவும் திரையுலகில் இருந்து கொண்டு புகழின் உச்சிக்கு போய் வந்த பிறகு அது அந்த தலையில ஏறாம பார்த்துக்கிட்டாரு. எல்லாரோவிடமும் சமமா பழகிற ஒரு வாய்ப்பு ஒரு மனிதர் திரையுலகில் இருந்தார் என்றால் அது அவர்தான். அவரை இழந்திருப்பது என்பது அவர் மட்டும் இவ்வளவு நாள் ஒரு உடல் நலத்தோடு இருந்திருப்பாருன்னா தமிழ்நாட்டினுடைய அரசியல் போக்கே மாறி இருந்தது. மாத்தினவர் தான் வந்து ஒரு முதல் தேர்தலே 6 விழுக்காடு தொற்று, அப்ப பாராளுமன்றத்துல 10.5 விழுக்காடு ஏறி போறதுங்கிறது, அதுவும் ஜெயலலிதா, ஐயா கருணாநிதி போன்ற பெரிய தலைவர்கள் இருக்கும்போது அது பெரிய துணிச்சல் வேணும். அதனாலதான் சொன்ன அவர் துணிச்சல்காரர், பயப்பட மாட்டார் எதற்கும், கடுமையான உழைப்பாளி.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் எஸ்எஸ்சி MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.